நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய எதிரியை நிரந்தரமாக முடக்குவதற்கு தேவையான மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகளை ஏதாவது ஒரு இடத்தில் கட்டுப்படுத்தி வைப்பதற்கும், எதிரிகள் பாதிப்பிலிருந்து நிரந்தரமாக விலகுவதற்கும் மற்றும் எதிரிகளால் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கும் நாம் பல காணொளிகளை ஏற்கனவே பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். இன்று நாம் காண இருப்பது எதிரிகளை நிரந்தரமாக முடக்க உதவக்கூடிய மை தயார் செய்யும் முறை. இந்த முறையில் நீங்கள் தயார் செய்யக்கூடிய மையானது எதிரி சம்பந்தப்பட்ட இடங்களில் லேசாக பூசினாலே போதும், எதிரிகள் முடங்குவதற்கான ஆரம்ப வேலைகள் உடனடியாக ஆரம்பித்துவிடும். இந்த எதிரியை முடக்க உதவக்கூடிய மை தயார் செய்வதில் கவனமுடன் இருந்து தயார் செய்ய வேண்டும். எதிரியால் நீங்கள் உண்மையாக பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர் உங்கள் எதிரியாக மாறுவதற்கு நீங்கள் எந்த விதத்திலும் அவருக்கு கெடுதல் செய்யாமல் இருந்திருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் இந்த மையானது உங்களுக்கு விரைவான பலனை கொடுக்கும். எதிரியை முடக்க தேவையான மை தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் முதலில் கருவுமத்தை, பேய்க்கரும்பு, பேய் பீர்க்கன் இந்த மூலிகைகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்றோ அல்லது அமாவாசை தினத்தன்றோ முறைப்படி காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி இந்த மூலிகைகளின் வேரினையும் பேய்க்கரும்பு மூலிகையின் சாறினையும் எடுத்து கொண்டு வந்து இந்த இரண்டு மூலிகைகளின் வேரினை, கருவுமத்தை, பேய்ப்பீர்க்கன் இந்த இரண்டு மூலிகைகளின் வேரினை பேய்க்கரும்பு சாற்றில் 12 மணி நேரம் ஊற வைத்து அதன் பிறகு இந்த வேர்கள் மற்றும் பேய்க்கரும்பு சாறு இரண்டையும் ஒன்றாக கல்வத்திலிட்டு தொடர்ந்து 4 ஜாமம் இரவு நேரத்தில் மட்டுமே சத்ரு சம்ஹார மந்திரங்களை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே மை அரைக்க வேண்டும். இவ்வாறு மை அரைக்கக்கூடிய நபர் அன்றைய தினம் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு மதுவோ புகையோ மாமிசமோ பயன்படுத்தாமல் சுத்தபத்தமாக இருந்து இந்த மையை தயார் செய்த மையை ஒரு சிறிய மண் குடுவையில் உள்புறத்தில் சுத்தமான காராம்பசுவின் நெய்யை தடவி அதன் பிறகு உள்ளே வைத்து பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு பாதுகாக்கக்கூடிய இந்த மையினை உங்களுடைய வீட்டின் எந்த பகுதியிலும் வைக்காமல் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காய்ந்த மரத்தின் மரப்பொந்துக்குள் வைத்து பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு பாதுகாக்கக்கூடிய இந்த மையினை உங்களுடைய எதிரி யாரென்று நீங்கள் முடிவு செய்த பிறகு குடியோட்டி மூலிகையின் இலையில் வைத்து எடுத்துச் சென்று எதிரியினுடைய சம்பந்தப்பட்ட இடங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு மூலையில் லேசாக தடவிவிட்டு வந்தால் போதும். அதன் பிறகு உங்களுடைய எதிரி எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும், எவ்வளவு செல்வாக்கு உள்ள நபராக இருந்தாலும் அவர்கள் முடங்குவதற்கான வேலைகள் அன்றைய நாளிலிருந்தே ஆரம்பித்துவிடும். இது பாபமான காரியம் என்பதனால் தவறு செய்யாதவர்களை தண்டிப்பதற்காகவோ நீங்களாக வம்பிழுத்து எதிரியாக மாற்றிக்கொண்டவர்களை பாதிப்பதற்காகவோ தயவு செய்து செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மேற்சொன்ன இரண்டு மூலிகைகள் எதிரியை பாதிக்க உதவக்கூடிய இந்த மையை தயார் செய்ய வாய்ப்பிருக்கும் நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.